ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ தான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னை ரொம்ப ஹர்ட் பண்ண ஒரு விஷயம், அதையும் நான் இந்த வீடியோலேயே சேர்த்து சொல்லிடுறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரியும், ஒரு பொண்ணு வந்து ஸ்டார்ட் பண்ணுறா அப்படிங்கும்போது, அது ஒரு மேரேஜ் ஆன பொண்ணு அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் மாமியார் வீட்டில் பேசுவாங்க. மாமியார் என்ன சொன்னாங்க, நீ வந்து இந்த மாதிரி அவங்க வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு எதுவும் சொல்லல, ஆனால் பண்ணினா பேட் கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. வேணாம் பண்ணாத, பேட் கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து சரி நம்ம ஒரு தப்பான ஏதாவது ஒரு வீடியோ பண்ணால் தானே பேட் கமெண்ட்ஸ் வரும், நல்ல வீடியோவாக பண்ணலாம், அதனால் பேட் கமெண்ட்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஒரு சமையல் வீடியோ மாதிரி தான் பண்ண ஆரம்பித்தேன். அது பெருசாக ரீச்சே இல்லை பார்க்க போனால். ஏன்னா சமையல் வீடியோ வந்து இப்போ நிறையா பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் ரீச் இல்லை. சரி செகண்ட்ரியாக வந்து நம்ம வந்து நாய்க்குட்டியை வச்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அது கொஞ்சம் ரீச் ஆணுச்சு. ஏன்னா நாய்க்குட்டிங்க விளையாடுறது பண்ணுறது ஆசையாக அது நிறைய பேர் கிட்ஸ் எல்லாம் நிறையா பார்த்தாங்க, நிறையா ரீச் ஆச்சு. அது ரீச் ஆக ஆக எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா ஓகே நாமளும் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த ரீச்சுமே வந்துட்டு ஓரளவுக்கு அப்படி அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சுது. ஏன்னா ஓ நாய்க்குட்டி பேசிக்காக விளையாடும் அவ்வளோதான், அந்த வீடியோவே திருப்பி திருப்பி நம்மளால் போட முடியல, அதனால் அது ரீச் அப்படியே நின்றுச்சு. சரி இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தான் வந்துட்டு சரி நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தப்ப காமெடி வீடியோஸ் நிறையா பார்த்தேன் ரீல்ஸில். சரி இந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்ட உடனே என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, எனக்கு ஆக்சுவலாக அப்போ எதுவுமே தெரில, கண்ணாடி போட்டுட்டு நார்மலாகவே ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டேன், எந்த எடிட்டிங்குமே பண்ணாமல் எது எதுவுமே பண்ணல ஆக்சுவலாக போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமேட்டு எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார், வேணாம் டெலீட் பண்ணிடு, ஃபேஸ் ரொம்ப பெருசாக தெரியுது, நீ ரொம்ப குண்டாக இருக்க, அதனால் போடாத. அப்பையும் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை நான் வீடியோஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு நான் ஃபர்தராக வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து ஃபோன் பண்ணி எல்லாம் சொன்னாங்க, கமெண்ட்ஸ் ஏன் ஆனில் வச்சுருக்க, கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணு, பல்லு இப்படி இருக்குது, ஃபேஸ் கிளியராக இல்லைன்னு நிறைய விஷயம் பேசுனாங்க. நான் அது எதையுமே நான் கண்டுக்கல. சரி நம் நார்மலாக ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படின்ட்டு. பேசிக்காக நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்க அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு ஏர்னிங், அதாவது வீட்டில் சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுனால தான் ஸ்டார்ட் பண்ணேன். அது இல்லாமல் நாங்கள் சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஸ்டிச்சிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது சம்மந்தப்பட்டு ஒவ்வொரு வீடியோஸ் அப்படியே அப்லோட் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் யோசிச்சு தான் வச்சுருந்தேன். லாங் வீடியோ எல்லாமே அப்படி தான். நான் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ அப்லோட் பண்ண காரணமே இப்போ வந்து இதுதான் மெயின் மேட்டர். ஆக்சுவலாக கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, நான் அதுதான் அதை பற்றி தான் பேசுறதுக்காக தான் இப்போ மெயினாக இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, ஒரு பேட் கமெண்ட்டு. அது வந்து எப்படி சொல்கிறதுனா, அந்த கமெண்ட் வந்து என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு பேடாக இருந்தது.
நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன யோசிச்சேன்னா, நாம் ஏன் யூடியூப் வேணாம், நம்ம செய்ய வேணாம், பேட் கமெண்ட் வருது. ரெண்டாவது அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்ம யூடியூப் விட்டு போகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நான் எந்த தப்பும் பண்ணலை. நான் எந்த வீடியோவுமே இது வரைக்கும் அசிங்கமாக ஒரு வீடியோ நான் போட்டதே கிடையாது. எந்த எக்ஸ்ப்ரெஷனும் சரி, நான் செலக்ட் பண்ணுற வீடியோஸும் சரி, காமெடி இந்த மாதிரி தான் இது பண்ணுவேன். வல்கராக எந்த ஒரு சாங்ஸும் நான் எடுக்கிறது இல்லை. எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எதுவும் வந்து ரொமான்டிக்காவோ ஒரு மாதிரி நான் அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் நான் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்ததில்ல. ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபர்தராக போடுவோம், என்ன தான் நடக்கும் பார்த்துக்கலான்னு. ஆனால் நான் ஒரு விஷயந்தான் கேட்கணும், கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, இந்த மாதிரி கமெண்ட்ஸை வந்து உங்கள் அம்மாக்கிட்டேயோ உங்கள் தங்கச்சிக்கிட்டேயோ உங்கள் ஒய்ஃப்கிட்டேயோ காட்ட முடியுமா? இப்போ வந்து நான் வீடியோஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்த்தா அவர் எவ் எவ்வளோ ஃபீல் பண்ணுவார். இந்த மாதிரி நீ வீடியோஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். நான் வந்து எனக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வீட்டில் நிறையா வேலையெல்லாம் செய்கிறேன், என்னால் வெளியில் போய் ஏர்ன் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் என் பிஸ்னஸ்க்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம கஸ்டமர் பிடிக்கலாம், இந்த மாதிரி ஐடியாவில் நான் வந்துட்டு வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். ஒரு ஃபன் வீடியோவாக இது பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் ஏறினதுக்கப்புறம் ஒரு சாரீ, ஒரு சுடிதார் தைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்தேன். இதில் வந்துட்டு இந்த மாதிரி பேடாக கமெண்ட் பண்ணி நான் வந்து அசிங்கமாக யாரையும் திருப்பி நீ இப்படி கமெண்ட் பண்ணியே அப்படின்னு சொல்லி நான் பேச விரும்பலை. ஆனால் கமெண்ட் பண்ணும்போது யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் வேறு வேறு. அசிங்கமாக வீடியோ பண்ணாதவங்களுக்கு கூட இப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து இப்படியே கமெண்ட் வந்துட்டுருக்கு, அதுக்கு அசிங்கமாகவே பண்ணிட்டு போயிடலான்னு அதனால தான் நிறைய பேர் தப்பாக போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த யூடியூப் வரத்துக்கு ஸ்டார்டிங்கில் நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ தப்பாக ட்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சேன். இல்லை ஒரு தப்பான பாட்டு போட்டால் கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சேன். இப்போ தான் எனக்கு தெரியுது, நார்மலாக ஒரு வீடியோ போடுறவங்களுக்கு கூட நீங்கள் இதே கமெண்ட்டை தான் பாஸ் பண்ணுறீங்கன்னு. அடிப்பாவி கமெண்ட்டுக்கா இவ்வளோ ஒரு பெரிய வீடியோ போட்ட அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. ஆக்சுவலாக நான் அப்படி யோசித்து போடல. நான் யூடியூப் வந்த கதையும் கமெண்ட்டையும் சேர்த்து நான் சொல்லிட்டேன். மேபி அவங்களுக்கு பண்ணவங்களுக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கு கூட அது ஒரு ஹர்ட்டாக இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு அவங்க நினைக்கிற மாதிரி இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி நான் ஸ்டார்டிங்லேயே எடுத்தோடனே இப்படி ஒரு பேட் கமெண்ட் வந்தது, அவங்க வந்து இவ்வளோ மோசமானவங்கன்னு சொல்லாமல் நார்மலாக கொண்டுட்டு போயிட்டேன். பாருங்கள், எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து சாரீ சேல்ஸ் பண்ணுறது அண்டு சுடிதார் ஸ்டிச் பண்ணுற வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லியிருக்கேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வீடியோஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.